யாருக்கெல்லாம் இந்த மாதிரி blouse தைக்கணும் சொல்லுங்க, தைச்சு கொடுத்துடலாம்.
என்னங்க மேம், ஸ்டிச்சிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணலைங்க, இதெல்லாம் நம்மளோட ஸ்டூடெண்ட் சிவானி வந்து ஸ்டிச் பண்ணது தான். ஸோ அவங்க கிட்ட கொடுத்தா நீங்கள் எப்படி டிசைனில் கேட்குறீங்களோ இந்த மாதிரி செம்மையாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு டிசைனாக காட்டுறேன், அவ்வளோ அழகாக வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் பேட்ச் ஒர்க்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அண்ட் ஃபினிஷிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் சேம் வந்து நெக்கில் கொடுத்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வந்து ஸ்லீவ் பேட்டர்ன் இருக்குது. அண்ட் அடுத்த blouse பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காட்டன் சாரின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ரொம்ப எலிகண்ட்டான ஒரு நெக் பேட்டர்ன், பைப்பிங்கில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பட்டன் மாதிரி கொடுத்துட்டு இதுவும் அழகான ஒரு ஃபினிஷிங். முக்கியமாக இதில் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினிஷிங் தான். பொதுவாக வந்து ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரு blouse தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா டிசைன் மட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை, நம்ம கொடுக்குற ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது இதில் ரொம்ப அழகாக இருக்குங்க. லோட்டஸ் டிசைன் வந்து அதுவும் தனித்தனி பேட்ச் இது, ஒரே பீஸில் வந்து பைப்பிங் வைக்கல, தனித்தனி பார்ட்டாக எடுத்து அட்டாச் பண்ணி இந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து பெட்டல் ஸ்லீவ். ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் கொடுக்குற மாதிரி பைப்பிங், த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. அடுத்த blouse பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன பேட்டர்ன் அப்படின்னா இது தனி பார்ட்டு, இது தனி பார்ட்டு. அண்ட் ஃப்ரண்ட்லேயும் வந்து கட்டோரி டிசைன் வரும் இல்லையா, அந்த கட்டோரி டிசைன்லேயே வந்து டாட் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குல்ல அந்த கலர் காம்பினேஷனும் சரி, அவங்க கொடுத்துருக்குற அந்த ஒர்க்கும் சரி, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு க்ளோஸ் காலர் நெக்கு. பொதுவாக காலர் நெக்கில் பேக் சைடில் நம்ம ஹோல்ஸ் நிறைய பார்ப்போம். பட் இதில் காலர் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு வி ஷேப்பில் தனியாக ஒரு பீஸே வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. I think அது சாரியோட கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்லீவ்லேயும் அந்த மாதிரி வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த blouse வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்குப்பா, இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஸ்டூடெண்டே வந்து காட்டலான்னு ஆசை தான், இங்கே தான் நிற்கிறாங்க. பட் அவங்க வந்து இல்லைங்க, என்னோட ஃபேஸ் வந்து பப்ளிஷ் பண்ண வேண்டாம், நீங்களே வந்து காட்டிடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இந்த ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ ஸ்லீவ்ல வந்து அழகாக எலாஸ்டிக் கொடுத்துட்டு அது பார்க்குறதுக்கு ஒரு பஃப் ஸ்லீவ் மாதிரி வந்து பேட்டர்ன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. காலர் நெக்கு தான், பட் இந்த ஒன் சைடு வந்து கான்ட்ராஸ்டாக ஒயிட் கலரில் வந்து ஒரு பேட்ச். அண்ட் இந்த blouse பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு I think ஒரு செமி சில்க் மாதிரி ஒரு சாரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு காம்பினேஷன் கொடுக்குற மாதிரி வந்து அதே கலர் பேட்டர்னில் வந்து ஒரு தனி பீஸ் வச்சுட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்லீவ் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இதில். தனித்தனியாக ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி பார்ட்டு, இந்த கீழே இருக்கிறது வந்து ஒரு தனி பார்ட்டு, அதுக்கு நடுவில் வந்து பீட் கொடுத்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ வியர் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சம்கி கூட நீங்களே ஸ்டிச் பண்ணதா? சீக்வன்ஸ் ஒர்க் இல்லையா? ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம மிஷின்லேயே வந்து ஸ்டிச் பண்ணது தான், இது ப்ளவுஸ்லேயே வந்தது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன், வாவ் சூப்பராக இருக்குடா இது.
ஆக்சுவலி இது பிரின்ஸ் கட் பிளவுஸு, பட்டி வச்ச பிரின்ஸ் கட்டு. பேக் சைடில் வந்து இந்த போர்ஷன் ஃபுல்லாக நெட்டு. அந்த நெட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டியூப் பீட் வச்சுட்டு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கலர் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்ட் இல்லைனாலும் அந்த நெட்டு வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது இந்த பிளவுஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேம் கலர் தான், க்ரீன். பட் க்ளோஸ் நெக்கில் வந்து நெட் ஃபேப்ரிக் வச்சுருக்காங்க. ஸ்லீவ் வந்து கேப் ஸ்லீவ் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது, வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் போயிட்டு இருக்கு, ஏன்னா டிசைன்ஸ் அவ்வளோ அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து சேம் கலர் பேட்டர்ன்லேயே வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபினிஷிங், அவங்களோட பைப்பிங் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸ்லீவ்லேயும் வந்து நெக்குக்கு வந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட் சிவானியோட இந்த ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க பேஜ் வந்து நான் கொலாப் பண்ணுறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த டிசைனில் ப்ளவுஸ் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க.